Hi, this is Vijay. Welcome to BullsStreet. செம்ம ப்ராஃபிட்டை அள்ளி கொடுக்கக்கூடிய சில ஸ்டாக்ஸு இந்த பர்டிகுலர் செக்டாரில் இருக்குது. அது எப்படின்னா, ஈக்விட்டியில் வந்து ஒரு ஃபியூ டேஸ்லேருந்து ஃபியூ வீக்ஸ்க்குள்ளாரே பெருசாக ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரியும், அண்டு ஸ்டாக் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட் செல்லில் ரிவர்ஸ் டைரெக்ஷனில் ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரியும், ஆப்ஷனில் சின்ன சின்ன லெவலில் பெருசாக ப்ராஃபிட் பண்ணக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இந்த ஸ்டாக்ஸ் இந்த செக்டாரில் இருக்குது. அது என்ன செக்டார், ஏன் அப்படி இருக்குது, அந்த செக்டாரில் என்ன செய்யலாம், எப்படி இந்த செக்டாரை பயன்படுத்திக்கலாம் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital 20K ஆகுது, 40K ஆகுது, 60K, sometimes 1 lakh, 2 lakh, 3 lakh, 4 lakh, 5 lakh, 6.4 lakhs ஆகுது. இதெல்லாம் ஃபியூ டேஸ் ஹோல்டிங்கில் வந்துடுது. ஆமாம், நாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிகிட்ருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as a 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சே முன்னுக்கு வந்துட முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட இது வரும். இது ஒரு மாதத்துக்கு 30 வரும். 30ங்கிறது வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஒவ்வொன்றுமே லோ ப்ரைஸில் இருக்கும். எப்படி லோ ப்ரைஸ்னால், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறது 600 ருபீஸோ, 800 ருபீஸோ, 1000ஓ, 1500 ருபீஸோ, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ஒவ்வொரு வீடும் 10K 10Kன்னு சொல்கிறீங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துட மாட்டோம் அப்படிங்கிறக்க தான். ஸோ இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த first highlight, the working capital itself very low. As I said 10K, 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை, லட்சங்களே தேவையில்லை, இதே போதுமானது. இது முழுக்க முழுக்க இதுவே போதுமானது, இதை வச்சு சமாளிச்சுக்கலாம். ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி பண்ணும்போது, அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கும்போது மேபி பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் ஒரு பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேரில் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை நிறைய ப்ராஃபிட்ஸ் பார்த்து எங்களுக்குன்னு பெருசாக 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 வேணும். இந்த BullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு போய் தொடர்றாங்க. இந்த BullsStreet Casino எல்லாருமே சேர முடியும். என்ன ஒன்று, இதில் பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். இது ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ். டெய்லி ட்ரேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இருக்கக்கூடாது. 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா 9:30 மணிக்குள்ளே ஆர்டர் போடணும் அப்படிங்கிற தவிப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப பார்த்து செலக்ட் பண்ணி அப்சர்வ் பண்ணி சூஸியாக தான் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஒரே ஒரு மோட்டிவ் தான், ஒருவரோட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான் நகர்வு அப்படிங்கிற மாதிரி இந்த அப்ரோச் இருக்கும். ஸோ இந்த BullsStreet Casinoவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,919 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ண என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். But there is a ground reality always இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு ஸ்பர்ட்டு மேஜிக்கல் மூமெண்ட்டு புதிய மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக சொல்கிற வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து முடிஞ்சவொடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு சரியாக வரல, நேரம் இல்லை, பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை கவனிக்க நேரம் சரியாக இருக்குது, இல்லை வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அது சரியாக பண்ண முடியலை, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வரல, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, நிறைய வேலைகள் இருக்குது, பண்ண முடியல, அந்த மாதிரிலாம் இருந்தால் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இதில் 5 பைசாவில் சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி அப்படியே போட்டுற வேண்டியதான். ட்ரேடிங் கிடையாதுங்க. அது என்றைக்கு வளருதோ அன்றைக்கி வந்து பெரிய ப்ராஃபிட்டை பார்க்க வேண்டியதுதான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,919 per month. So இது வேணும்னா நீங்கள் இதுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் ரெண்டுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அருமை புரியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த செக்டார் ஸ்டாக்ஸ் அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து இந்த ஆட்டோமொபைல் செக்டார் தான். ஆட்டோமொபைல் செக்டார் பற்றி ஏன் நம்ம பேசுகிறோம்னா, எப்போவுமே வந்து ஃபெஸ்டிவல் சமயத்தில், தீபாவளி சமயத்தில் வந்து அவங்க சேல்ஸ் அதிகமாக இருக்கும், அண்ட் நியூ இயர் சமயத்தில் சேல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் தீபாவளி சமயத்தில் வந்து சேல்ஸ் வந்து ஆஹா ஓகன்னு கிடையாது, இருந்தது. பட் பெரிய ஆஹா ஓகன் கொண்டாடுற மனநிலை கொடுக்கல அந்த ஆட்டோ சேல்ஸு கொடுக்கல அந்த ஆட்டோ சேல்ஸ். ஆனால் வேறு நவம்பர் மாத சேல்ஸ் அப்படின்னு பார்க்கணும். நவம்பர் மாத சேல்ஸ் வந்து ஆவரேஜாக பார்க்கும்போது எல்லா கம்பெனிக்குமே நல்ல சேல்ஸ், பர்டிகுலர்லி வந்து இந்த பஜாஜுக்கு வந்து நல்ல பூஸ்ட் கிடைச்சது. மாருதி மாடரேட்டாக போயிடுச்சு, மற்ற எல்லாருமே அப்படி போயிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த கொண்டாட்டம் வந்து இப்போ அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் தீபாவளி வந்தது. நவம்பர் சேல்ஸ் வந்து நல்லா போச்சு ஆஃப்டர் தீபாவளி. அப்போ நவம்பர் சேல்ஸ் நல்லா போச்சுன்னா அதோடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து மார்க்கெட்டில் டிசம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் இருக்கணும். இப்போ டிசம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக் தான் நம்ம இருக்கோம், பட் இல்லை. ஸோ என்ன புரியுது அப்படின்னு பார்த்தா, அந்த ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாருமே வந்து ட்ரேடிங்கில் வந்து ஒரு ஃபுல் த்ராட்டில் லாங் போகிற மாதிரியான சூழ்நிலைக்கு இல்லை.
அப்போ என்ன ஆகுது, இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட் செல் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுக்குதான்னு பார்த்தா ஷார்ட் செல் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் பெரிதாக கொடுக்கல. அப்போ என்ன புரியுது, இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாமே சைட் பேஸில் போக ஆரம்பிக்குது. சைட் பேஸில் போக ஆரம்பிக்க மட்டும் இல்லாமல் ஒரு சேச்சுரேட் ஆகிடுச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது கொடுக்குது. இப்போ ட்ரேடிங்கில் பார்க்கும்போது நம்ம செக்டார்ஸ் எடுத்து செலக்ட் பண்ணுவோம், like IT sectors, pharma sectors and இது மெட்டல் செக்டர்ஸு, அந்த மாதிரி எடுத்து ஒன்றா பண்ணிகிட்ருப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த சமயத்தில் வந்து பெரிய தலைகள் பெரிய கைகள் வந்து ஆட்டோ செக்டாரில் கை வைக்கலையோ அப்படிங்கிற மாதிரி புரியுது. ரெண்டாவது, இது பீயிங் டிசம்பர் மாதமாக இருக்கிறதுனால வந்து எஃப்ஐ வந்து நிச்சயமாக ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே போகக்கூடிய வைண்ட் அப் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாங்க. அண்ட் டிஐ மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும். எல்ஐசி மாதிரி இதை சப்போர்ட் பண்ணி எல்ஐசி மேஜர் கான்ட்ரிபியூஷன் ஃபுல்லாகவே அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸில் வந்து மாட்டிகிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆட்டோ செக்டரில் யார் தான் கை வைப்பாங்கன்னு பார்த்தா வந்து நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அண்ட் ட்ரேடர்ஸும் கொஞ்சம் மீடியாக்கர் லெவலுக்கு கூடிய ஒரு 1 crore 2 Crores வச்சு போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல இண்டிவிஜுவல். ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ் அண்ட் ட்ரேடர்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் காலைல எந்திரிச்சு ஆட்டோ ஸ்டாக் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாப்பில் வந்து நிற்க மாட்டேங்குது. ஸோ 5வது 10வது 15வது லெவலில் தான் ஆட்டோ ஸ்டாக்ஸ் போய் நிற்குது. அப்போ இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸ் என்ன செய்யலான்னு பார்த்தோம்னா வந்து இதில் வந்து அதாவது வந்து சொல்லுவாங்க இல்லையா, வந்து பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு, அது மறைஞ்சிருந்து கொடுக்குற மாதிரி. அப்போ அந்த மாதிரி இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸ் என்ன செய்யுது நமக்கு அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன லெவலில் ஷார்ட் செல் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அண்ட் அது டேர்ன் அரவுண்ட் ஆகும்போது சின்ன சின்ன லெவலில் லாங் பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்துட்ருக்கு. ஸோ உடனே தடால்னு ஆட்டோ ஸ்டாக்ஸில் போய் ஒரு புட் ஆப்ஷன் எடுத்து உட்காந்துட முடியாது, அண்ட் கால் ஆப்ஷன் எடுத்து உட்காந்துட முடியாது. அந்த கவனித்து பார்த்துட்டே இருக்கும்போது அந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து நீங்கள் மார்க்கெட் டெப்த்தில் பார்க்கும்போது வேகமாக வந்து இந்த வேகமாக தெளிந்த நீரோடமே போயிட்டே இருக்குன்னா, அப்படி போயிட்டு இருக்கும்போது ட்ரேடிங் வால்யூம் ரெண்டு பக்கம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா விடாதே பிடிங்கிற மாதிரி அந்த ஆட்டோ ஸ்டாக்ஸை பிடிச்சி போட்டுடணும். அப்போ அந்த ஆட்டோ ஸ்டாக்ஸை பிடிச்சோம்னா நிச்சயமாக அது வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் போகிற மாதிரி டக்குனாலே இறங்கிடணும். அப்போ என்ன புரியுது, சுருக்கமாக சொல்லுங்கள், ஒன்லைன் சொல்லுங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆட்டோ ஸ்டாக்ஸ் முழுக்க இந்த டிசம்பர் மாதம் சின்ன சின்ன லெவலில் ஷார்ட் செல்லும் பண்ணலாம், லாங்கும் பண்ணலாம். பெரிய ப்ராஃபிட் எய்ம் பண்ணாதீங்க. அந்த பெரிய ப்ராஃபிட்டை கட் பண்ணி சின்ன சின்ன லெவலில் பண்ணிகிட்டே வாங்க தான் திரும்ப ஒவ்வொரு வீடியோ அடிக்கடி வலியுறுத்தி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த மாதிரி மார்க்கெட் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு டிஸ்க்ரீட் லெவலில் மார்க்கெட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போகும்போது நம்ம அந்த மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிட்டு, அந்த செக்டாரை புரிஞ்சுக்கிட்டு, அந்த ஸ்டாக்கை புரிஞ்சுக்கிட்டு இதில் நம்ம பயணப்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே ஆட்டோ ஸ்டாக்ஸ்லேயும் பணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கண்ணுக்கு தெரியாமல் கொட்டி தான் கிடக்குது. அதை நாம தான் வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணி காசை பார்த்துடணும். ஸோ அதுக்கான களம் இருக்குது. இது ரெக்கமெண்டேஷன் எதுவுமே கிடையாது. ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த மேஜராக இருக்கக்கூடிய ஆட்டோ ஸ்டாக்ஸை உங்கள் மார்க்கெட் வாட்ச் போட்டு வச்சுன்னு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை, ஆட்டோ ஆன்சிலரி பக்கம் போயிட வேண்டாம். ஸோ ஆட்டோ ஆன்சிலரிங்கிறது வந்து ஜான்வரிக்கு அப்புறம் தான் பிக்கப் ஆகும். இப்போ ஆட்டோ ஆன்சிலரி போயிட்டோம்னா அதில் வந்து மாட்டிக்கிற மாதிரி போயிடும். மேஜர் ஆட்டோ ஸ்டாக் தான் சொல்கிறேன். மேஜர் ஆட்டோ ஸ்டாக்ஸு உங்கள் மார்க்கெட் வாட்ச் லிஸ்ட் போட்டு வச்சு என்ன செய்யணும், அதை நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு புது பார்வையாளராக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த டிசம்பர் மாத ஆட்டோ ஸ்டாக்ஸ் சினாரியோவை தெரிஞ்சுக்கட்டும். அப்புறம் இந்த சேனலை பார்க்குற நீங்கள் எல்லாருமே யாராவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் தான் வளர்த்து விட முடியும். ஸோ இந்த சேனலில் ரிசர்ச் பண்ணி வீடியோ தான் நான் போட முடியும். சேனல் வந்து வளர்ச்சிங்கிற உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி பண்ணிக்கோங்க, பண்ணி விடுங்க. தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.